ஃபர்ஸ்ட் பொங்கலூர்ட்டே போயிடலான்னு. பொங்கலூர் சார், அதாவது 40க்கு 40 முடிஞ்சு 40 மணி நேரம் கூட ஆகலை, அதற்குள்ளதாகவே முதல்வர் அதீத நம்பிக்கையா இல்லை இது வந்து கலை யதார்த்தமாக நம்ம விவாதிக்கிற அளவுக்கு 2026 நாங்கள் தான், கோல் போஸ்ட் கிளியராக இருக்குது, ஜெயிக்க போகிறோம், மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களையும் 2 வருஷத்தில் செய்ய போகிறோம், அஃப்கோர்ஸ் மக்கள் எங்களை தான் அங்கீகரிக்க போகிறாங்க, இந்த திராவிட மாடல் அரசு ஜெயிக்க போகுது, 2026 நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த பக்கம் எடப்பாடியார் பாராளுமன்றத்துக்கு வேறு விதமான வாக்கு, சட்டசபைக்கு வேறு விதமான வாக்குன்னு சொன்னாலும் அது அணிகளாக பிரிந்திருக்கிற சிக்கல், 20 பல இடங்களில் போட்டிட்டாலும் பல இடங்களில் டெபாசிட் இழப்பு, சில இடங்களில் 3வது 4வது இடம், இதெல்லாம் உணர்ந்து தான் முதல்வர் இந்த கருத்தை சொல்லியிருப்பாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா?
நீங்க பாரதிய ஜனதா கட்சி 400 இடங்களில் வெல்லணும்னு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணாங்க, பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ
அதாவது india பூரா கிட்டத்தட்ட ஒரு வருஷமா 400 இடங்களில் வெற்றி வெற்றி என்று சொல்லி ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை, ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி நாடு முழுவதும் எல்லாருமே பயந்தாங்க.
ம் ம்
400 வந்திருந்தாலும் நம்பினாங்க.
ம்
அப்போ இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டை வந்து தமிழ்நாட்டுல திரு ஸ்டாலின் அவர்கள் கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க. நான் ஏன் குறிப்பிடுறேன்னா, பாரதிய ஜனதா கட்சி 400ன்னு சொன்னாங்க.
ஓகே. ம் ம்
ஆனா 150 தொகுதியில் பாருங்க, 100, 200, 500, 1000, 2000 இந்த வாக்கு வித்தியாசம் வந்து வெற்றியை பெற முடிஞ்சது.
ரைட்டு.
congress கூட்டணி இன்னும் மிக கடுமையாக சரியாக திட்டமிட்டிருந்தால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கே வந்திருக்காதுங்க.
ம் ரைட்டு.
congress ஆட்சிக்கு வந்திருக்கு.
ம்
ஆனா அந்த அளவுக்கு பாஜகவை எப்படி மக்களை நம்ப வைத்தார்களோ அதே போல திமுகவை நம்ப வைக்குது. அப்போ modi அவர்கள் 10 ஆண்டு காலம் மிகப்பெரிய சாதனை செய்ததாக சொல்லிட்டு இருந்தார். திமுக அதே மாதிரிதான். இப்ப பார்த்த சமீபத்தில் கள்ளச்சாராய விவகாரம் எவ்வளவு மோசமா போயிருக்கு பாருங்க. அதாவது கடந்த 2 ஆண்டுகளாக அதிமுகவும் அவருடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாரும் தொடர்ந்து சொன்னாங்க, போதைப் பொருட்களுடைய கேந்திரமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயம் குறித்து கூட பல முறை பேசிட்டே வந்தாங்க. ஆனா இந்த அரசு காதிலேயே போடல. அப்புறம் சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஒரு அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
ரைட்டு.
இன்னைக்கு மாணவர்கள், இளைஞர்கள் அந்த தலைமுறையை பாதிக்கிற அளவுக்கு மோசமான ஒரு நிலையில தமிழ்நாடு இருக்கிறது. ஆனா முதலமைச்சர் சட்டமன்றத்துல பெரும்பான்மை இருக்கிறது. அவர்கள் எதிர்கட்சிகள் யாருமே நேர துணிச்சல்ல, மிக தைரியமா தனக்குத்தானே புகழ் மாலை சூட்டிக் கொண்டிருக்கிறார்.
ம்
இந்த மாதிரியான அரசியல் வரலாற்றை அந்த இதயத்துல பண்றவர்கள் தெரியுங்க. நீண்ட காலமாக இந்தியாவில பாத்துக்கிறோம், தமிழ்நாட்டிலையும் பாத்துக்கிறோம். எத்தனையோ வீராவசம் பேசி சலுகையை சொல்லி சாலையை சொல்லி எல்லாம் மக்கள் அடுத்த தேர்தலில் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடல.
ரைட்.
போன முறை
மணிகண்டன் சார், ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் வச்சிடுறேன். நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இந்த குற்றச்சாட்டுகள், இது நேத்து இன்னைக்கு நீங்க சொல்லலை, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இது ஒரு பெரிய கேம்பெயினாவே எடப்பாடியார் வச்சாரு. ஆனாலும் மக்கள் மத்தியில் 40க்கு 40ன்ற இடத்த அவங்க ஜெயிக்கிறாங்க. ஒன்று. ஸோ இதை நம்ம முதற்கட்டமாக அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, கூட்டணி அப்படின்னு ஒன்று இருக்கு, கூட்டணி பலமும் இருக்கு. அங்க எந்த வெற்றி கூட்டணியை 7 தேர்தல் அதே பயணிக்கிறாங்க. இங்க வருவாங்க வரல, இன்னைக்கு இருக்காங்க போகலன்னுலாம் சொல்றோம். தேய்மானம்ன்றது இருக்கு வாக்கு சதவீதத்துல. இத்தனை சிக்கல்கள் இருக்கும்போது திமுக ஜெயிக்காதுங்க, அதிமுக தான் ஜெயிக்கும்னு சொல்வதை பொதுமக்கள் எப்படி எடுத்துப்பாங்க?
நீங்க எதை வச்சு குறிப்பிடுறீங்கன்னு தெரியல. அதாவது ஒரு தேர்தல் என்பது இப்ப நீங்க திமுக இப்ப கடந்த நடந்து முடிந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் என்ன மையப்படுத்தினாங்க?
ம்
மோடியை மட்டுமே மையப்படுத்தினாங்க.
ம்
தமிழ்நாட்டு அரசியலை பேசவே இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு கடந்த தேர்தலில் 21 அளித்த வாக்குறுதியை பற்றி பேசாமல் மத்தியில வந்து நாங்க பிரதமராகவோ நாங்க இதெல்லாம் செய்வோம் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி. சிலிண்டர் விலையை வந்து பாதியை குறைப்போம், பெட்ரோல் டீசல் குறைப்போம், நீட்டை வந்து உறுதியை ரத்து பண்ணுவோம், இன்னும் எத்தனையோ சிஏ சட்டத்துல நிறைய சொன்னாங்க. இப்படி எல்லாம் அதிமுக திமுக மட்டுமே போயிடுச்சு. அப்போ இந்த தேர்தலை பொறுத்தவரையில் நாட்டு மக்கள் தெளிவா இருக்காங்க. நாட்டின் பிரதமராக யார் வர வேண்டும் என்ற முடிவில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ராகுல் காந்தி வர வேண்டும் என்பதை நிச்சயமா எதிர்த்தாங்கிறது மறுக்க முடியாது. congress மட்டும் திமுகவோடு கூட்டணியில் இல்லாமல் அங்கம் வகிக்காமல் இருந்தால் நிச்சயமாக அந்த அணி நிச்சயமா எங்கேயும் வெற்றி பெறாதுங்க. அப்போ இந்த இரண்டு அணிகளுக்கு இடையேயும் அதிமுக பிரதமர் யார் என்பதை சொல்ல முடியாமல் தவிச்சது.
ரைட்டு.
அப்ப கேட்டீங்கன்னா அம்மா சொன்னாங்க, அன்னைக்கு ஜெயிச்சாங்க, அல்லது வந்து பல மாநிலங்களில் முன்னுதாரணம் சொல்லி எடப்பாடியார் பேசினாரு. ஆனாலும் கூட கடைசி வரை பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு கடைசி நேரத்தில் வெளியே வந்து இதை சொல்லுகிற போது மிகப்பெரிய சிக்கல். ஏன்னா கள்ள கூட்டணியை அதிமுக வைத்திருக்கிறது குற்றச்சாட்டு.
ம்
அதிமுக ஒருவேளை வெற்றி பெற்றால் மீண்டும் மோடியோடு சேர்ந்து வரும் என்கிற பொய் பிரச்சாரம். இப்படி பல சிக்கல்களில் அதிமுக சிக்கிக் கொண்ட பிறகு திமுக எளிதாக வருவதற்கு modi என்கிற ஒரு ஆயுதம் பயன்பட்டது. அப்படின்னு சொன்னா மோடிக்கு எதிர்த்து தொடர்பு கேட்பீங்க. இங்க modi ராகுல் காந்தி என்கிற இரட்டை உருவம் இங்க பிரயோகப்படுத்தப்படுதுங்க. அதுல மோடிக்கு ஆதரவாகவும் சில போலியான விஷயங்களை annamalai முன்னிலைப்படுத்தினார். திமுக வந்து மிக சாதகமா பயன்படுச்சு. இதை தாண்டி வேறு எந்த காரணம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நான் சொன்னேன் 2019ல
ரைட். நான் ஒரே ஒரு கேள்வி வச்சுட்டு நான் சித்திக்கிட்ட போகிறேன். நீங்கள் பட்டியல் பலதை அடிக்கிறீங்க, ஆனால் இந்த பக்கம் முதல்வர் எதெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னா, பெண்களுக்கு 1000 ரூபா, படிக்கும் பெண்களுக்கு படிப்புக்கு 1000 ரூபா, இப்போ மாணவர்களுக்கும் 1000 ரூபா, இலவச பஸ் பயணம், காலை சிற்றுண்டி, அதாவது சீர்திருத்தங்களோடு கூடிய மக்களுக்கு பயனடையக்கூடிய பல நல்ல விஷயங்களை பண்ணுறோம், அவங்க எங்களுக்கு வாக்களிச்சுட்டு போகிறாங்க. See they overlook few other திங்ஸ்ன்ற வாதத்தை அவங்க வைக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேராதா? நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பட்டியல் அந்த பக்கம் இருக்குன்னா இந்த பக்கமும் ஒன்று இருக்குல்ல.
சார், பெண்களுக்கு 1000, காலை சிற்றுண்டி, இலவச பஸ் எல்லாம் கொடுத்துட்டு கோடி கோடியா கொள்ளையடிக்கிறாங்க. 30,000 கோடின்னு சொல்லி நிதியமைச்சரே, முன்னாள் நிதியமைச்சரே பேசினாரு. எத்தனை குற்றச்சாட்டுங்க.
அது ஃபேக் ஆடியோன்னு
இப்போ
வர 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 சித்திக் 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 வர சித்திக்,
பல இடங்கள்ல
இவர்களெல்லாம் பேசிக் கொண்டு
உங்க நேரத்தில் இருக்க வர, நான் மறுக்கலாம், நீங்க
கரெக்டான தகவலை சொல்ல சொல்லுங்க.
கள்ளச்சாராய
அதுக்கு தான் உங்ககிட்ட அடுத்து வரேன்.
நீங்களே மறுங்க, நீங்க மார்பிங்
இருங்க,
திமுகவை சேர்ந்த 2
ஆடியோவெல்லாம் பேசிட்டு இருக்காரு.
வர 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 வர
எம்எல்ஏக்களுக்கு தொடர்புனே பேசுறாங்க. 2 எம்எல்ஏக்களுக்கு நேரடியாக தொடர்புனே பாமக உட்பட அதிமுக உட்பட எல்லா கட்சியும் குற்றம் சாட்டுது. ஆனா இந்த அரசு
அங்க யார் எம்எல்ஏன்னு சொல்லுங்க.
வர சித்திக், இருங்க
தைரியமாக சிபிஐ விசாரணை உத்தரவிடாமல்
விக்கிரவாண்டி தொகுதிக்கு யார் எம்எல்ஏன்னு கூட சேர்ந்து சொல்ல
இருங்க
தன்னுடைய மாநில அரசு கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை கொண்டே
சொல்லுங்க. ஏங்க, விக்கிரவாண்டி தொகுதிக்கு யாருங்க எம்எல்ஏ,
இருங்க சித்திக், வரேன்
விசாரிப்போம் என்று மக்களை ஏமாற்ற
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
வரேன் வரேன் வரேன்.
முயற்சிக்குதுங்க.
ரைட்
அப்போ இந்த நேரத்தில் இது போன்ற நிலையில் திமுக என்ன நாடகம் போட்டாலும் ட்ரெண்ட் செட் பண்ணினாலும் 26 திமுகவை தோற்கடிப்பது உறுதி.
ரைட். நான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல உங்க பாயிண்ட் நான் எடுத்துக்கிறேன். மணிகண்டன், ரெண்டே கேள்விதான் மணிகண்டன். ஒன்னு, இதுல துரிதமா செயல்பட்டு இருக்கோம் கள்ளக்குறிச்சியை பொறுத்த மட்டும் கூட்டணி கட்சிகள் கூட இந்த விஷயத்துல நீங்க சொன்னீங்க வீரியமா எதிர்க்கிறாங்களான்னு, இல்லையே, அவங்க எங்க செயல்பாடை உன்னிப்பா கவனிக்கிறாங்க, திருப்திகரமா இருக்கு, மக்களுக்கு பயனுள்ளதாக நாங்க சில விஷயங்கள் செய்தாலும் அமைதியா இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, தேர்தல் நாங்க வாக்குறுதின்னு சொல்லும் பொழுது பல வாக்குறுதி, முக்கியமான பல வாக்குறுதிகள் நிறைவேற்றியாச்சு. 5 ஆண்டுகள் கழிச்சு ஆப்வியஸா அடுத்த தேர்தல் வரும்போது எங்ககிட்ட வாக்களிக்க போறாங்க. பலமே இல்லாத அதிமுக, இன்றைய தேதியில் பலம் இல்லாத அதிமுக, கூட்டணி வைவதற்கு கூட கஷ்டப்படக்கூடிய அதிமுக, கூட்டணி தக்க வச்சுக்க கஷ்டப்படுற அதிமுக எங்களை பார்த்து பேசுறது எள்ளி நகையாடுவது போன்று இருக்குன்றது தான் அவருடைய வாதமாவே இருக்கு.
இல்லைங்க, பிரியன் சார் குறிப்பிட்ட விஷயங்கள் தான் நான் ஓரளவுக்கு சரியான நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் காலம் இருக்குங்க. இந்த 2 ஆண்டு காலத்தில் திமுகவுடைய நடவடிக்கைகள் பாருங்க. ஏற்கனவே 3 ஆண்டு காலம் மக்கள் திமுக மீது கடுமையாக இது உண்மை. ஆனா அதிமுக, அவர் பிரியன் சார் சரிதான், அதிமுக மத்திய அரசை modi யை பற்றி பேசாமல் மாநில அரசை பேசியது உண்மைதான். ஆனா இப்ப நடக்கிற தவறுகளை பற்றி சொன்னா நீங்க அன்னைக்கு பண்ணலையா, போன வருஷம் பண்ணலையா, அந்த வருஷம் இன்னைக்கு என்ன பிரச்சனைங்கிறத அன்னைக்கு
இன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கோம்,
ஏன் முடிச்சுட்டோமே, அவர் நீங்க பேசும்போது
பண்ணனால இன்னைக்கு ஆட்சி போச்சு. நீ
நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
குறுக்கிடல, அவர் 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 அமைதியாக இருந்தார்.
தப்பு பண்ணா ஆட்சி போச்சு. நீங்க ஆட்சி என்ன பண்ணீங்கிறத பிரச்சனை. அப்ப தூத்துக்குடி பேசினா தூத்துக்குடிக்கு விசாரணை கமிஷன் அமைச்சராருங்க. அந்த கமிஷன் அறிக்கை கொடுத்து அதிகாரி நடவடிக்கை சொல்லி சொன்னா பிரமோசம் கொடுத்தாரு அதே திமுக தான்.
வரேன் நான் ரிட்டர்ன் வரேன், அவர் முடிக்கட்டும்.
இப்போ அதிகாரிகளுக்கு மீது நடவடிக்கைன்னு சொல்ற திமுக ஏன் அரசு பேசாம எம்எல்ஏ நடவடிக்கை இல்லை, 2 பேரும் மாவட்ட செயலாளர் நடவடிக்கை இல்லை, அமைச்சர் மேலே இல்லை. அமைச்சருக்கு தெரியாமல் எம்எல்ஏ தெரியாமல் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுமா சொல்லுங்க?
வரேன் அவர் முடிச்சுட்டு
இல்லை, என்கிட்ட தான் வரணும். நீங்கள்
வர சுருக்கமாக வேணும் பதில், ஏன்னா இன்னும் 3 பேர் பேசணும்.
அப்ப இது போன்ற வெறுமனு அரசியல் பண்றதுக்கு 1000 காரணம் இருக்கலாம்ங்க. ஏற்கனவே திரு ஸ்டாலின் சொன்னார், அரசியல் செய்யலாம் அவிலா செய்யும் சொன்னார். அதிமுக அரசியல் பண்ண ஏற்கனவே மரக்காணம் செங்கல்பட்டு நடந்த பிரச்சனை 21 பறிவு இருக்குங்க.
ரைட்
ஒரே ஆண்டுல விசாரணை கமிஷன் அமைச்சு எந்த பயனும் இல்லை. இப்போ இதை மையப்படுத்தி 234 ஜெயிப்போம் 200 ஜெயிப்போம்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு கருத்தியலை உருவாக்க திமுக முயற்சிக்குங்க.
ரைட்
பிரியன் சார் சொன்ன மாதிரி 2026 கூட்டணிகள் மாறும், அதிமுக பலம் பெறும். இப்ப அதிமுக தனிப்படமாக பலமா தான் இருக்குங்க. கூட்டணி வச்சுதான் திமுக ஜெயிக்குதுங்க.
ரைட்
அதிமுக என்ன பெரிய வித்தியாசம் தெரியுங்க? போன தேர்தலை விட பிரியன் சார் சரியா சொன்னார், 6% ஓட்டு திமுக குறைஞ்சிருக்குது. 5 லட்சம் 6 லட்சம் ஜெயிச்ச திமுக இன்னைக்கு வெறும் 1 லட்சம் 2 லட்சம் போயிருக்குது, சில 20,000 ஜெயிச்சிருக்குது.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். ரைட் ரைட்,
அப்போ திமுகவுக்கு நிச்சயமாக 26 பாடம் புகட்டுவாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தே தீருங்க.
ரைட், நன்றி நன்றி. எனக்கு நேரம் இல்லை, ஒரு வினாடிகள் தான் உங்களுக்கு நேரம், தயவு செய்து, ஏன்னா நிறைய பேர் பேசணும்.
இதே துலா சார் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, சொல்லுங்க.
நீங்க இதை சொல்றதுக்குள்ளே நான் சொல்லி முடிச்சிருப்பேன். அதிமுக அப்படிங்கிற அந்த கட்சி செய்த முந்தைய தவறுகளை மட்டும் நீங்க சொன்னீங்க, இப்போ வந்து ஏன் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு. முந்தைய தவறுகளை அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இப்போ இந்த தூத்துக்குடி அறிக்கைக்கு மட்டும் ஒரே லைன்ல முடிச்சிடுறேன்.
ரைட், நேரம் இல்லை, நிறைய பேசிட்டோம்.
ஒரே லைன், ஒரு லைன் அறிக்கையை மட்டும் சொன்னாரு. அருணா ஜெகதீசன் ஆணையத்தினுடைய அறிக்கை. எடப்பாடி பழனிசாமி சொன்னார், நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு. அந்த ஆணைய அறிக்கை என்ன தெரியுமா சொல்லுச்சு? நாங்கள் உடனுக்குடன் எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லாமே தெரியப்படுத்தணும்னு அவரு சொன்ன ஆணையத்தினுடைய அறிக்கையை சொல்லுச்சு.
ரைட், நம்ம அது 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 வேற சப்ஜெக்ட். ரைட் ரைட், நாம் ரைட், நான் ரமேஷ் சேதுராம்
அப்ப பழனிசாமி பொய் சொல்றாராங்கிறத மட்டும் அவர் கேட்டு பதில் சொல்லுங்க நீங்க.
இல்ல நடவடிக்கை எடுக்க சொன்னா அதிகாரிகள் மீது
தான். ரைட் ரைட், நன்றி நன்றி.
ஏங்க நான் நீங்க
தூத்துக்குடி பேசுங்க.
நம்ம வேற இடத்த நோக்கி போகிறோம், நம்ம வேற இடத்த நோக்கி விவாதம் போகிறோம்.
சொன்னதுல தான் சொல்றேன். நான்
இல்ல நீங்க அதுல ஒண்ணு நிறைய பேசணுங்க.
ரமேஷ் போயிடுறேன். நன்றி நன்றி.
நீங்க பொய்யா சொல்றீங்க, நிறைய பேசுறது
போய் போய் எடப்பாடி
ரைட், ரமேஷ்
பரவாயில்ல, பாத்துப்பாங்க.
பழனிசாமி சொன்னது போய் ஒத்துக்கோங்க,
ரமேஷ் உங்களுடைய கருத்து ரமேஷ், 2026ல் பாஜக.
எடப்பாடியார் டிவியை பார்த்து என்ன
ஒத்துக்கோங்க, மணிகண்டன்
ரைட் ரைட்,
சொன்னாங்க பார்த்து சொல்லுங்க.
ஒத்துக்கோங்க.
சித்திக், நேரம் இல்ல, நேரம் இல்ல.
பரவாயில்லையா
ஏங்க அவரு தாங்க பேசிட்டு
நம்ம
பேசாதீங்க.
இருக்காரு.
மணிகண்டன் அமைதி, மணிகண்டன் அமைதி. மணிகண்டன் சார், வினாடிகள் தான் இருக்கு, சில வினாடிகள்.
திமுக 26 வலிமையான கூட்டணி கட்டமைக்குங்க, நிச்சயமாக வெற்றியை நோக்கி பயணிக்கும். அதை பொறுத்திருந்து பாருங்க.
ரைட், வினாடிகள் தான்ப்பா, நேரம் இல்ல, ரொம்ப வினாடிகளா சுருக்கம் ஒட்டுமொத்தம்.
முதல்ல அவங்க கட்சியை காப்பாற்ற சொல்லுங்க.
ரைட்
ரெண்டாவது, திமுக என்பது சமூக
இல்ல அது அதிமுக
ரைட்
நீதியின் பாதையில இயங்குது.
தெரியுங்க,
ரைட்
பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் தொடர்ந்து ஆட்சி செய்யும்.
ரைட், நன்றி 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 ரமேஷ்.
அடுத்த நூறாண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சி தான் இருக்கும்.
ரொம்ப சில வினாடிகள் இறுதி கருத்து இந்த தலைப்புல.
100 ஆண்டுகள் நாடு தாங்காத.
ரைட் ரைட் ரைட், நான் ரமேஷ் முடிச்சுட்டோம்.
உங்களை தாங்க முடியாம தானே தூக்கி வெளியே
இல்ல இல்ல
ரமேஷ்
போட்டாங்க.
நாடே தாங்கல,
ரமேஷ் ரமேஷ் சில
அதிமுக என்கிற
இப்பவே நாடு
வினாடிகள்
கட்சியை
தாங்கல.
நன்றி.
தாங்கவே முடியலன்னா மக்கள் தூக்கி வெளியே வீசினாங்க.
புலவர்களே விட்டுடுவோம், நம்ம
எப்ப ஆட்சி
தொடர்ந்து 8 தோல்வியை
ரமேஷ் கிட்ட போயிடுவோம்.
போகுமோ மக்கள் எதிர்பார்க்க இருப்பாங்க பாருங்க.
சந்திச்சீங்க. இன்னும் நீங்க இது எப்படி ஒரு நம்பிக்கையோட பேசுறீங்கன்னு தெரியல.
நேரம் இல்லை, நேரம் முடிய போகுது, அடுத்தவங்க பேசுற ரமேஷ் முடிச்சிருங்க ரெண்டு வரி.
இந்த மாதிரி ஆட்டம் போடுறதெல்லாம் பார்த்தாச்சு பல முறை
தூக்கி வெளியே வீசினது தமிழ்நாட்டு மக்கள்.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
கருணாநிதி